அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்விடம் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களிடம் அல்லாஹ்வின் அருள் சாந்தியும் சாந்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா உடைய இந்த நினைவு சின்னங்களாக இருக்கக்கூடிய இவ்வுலகத்தில் மூன்று இடங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய சின்னம் என்று சொல்லலாம். ஒன்று மஸ்ஜிதுல் ஹரம், காபத்துல்லா, இது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம், அல்லாஹ்வுடைய சின்னம். இரண்டாவது மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீன். மூன்றாவது மஸ்ஜித் மூன்றாவது மஸ்ஜித் நபவி, மதீனத்துல் முனவரா. இந்த மூன்று இடங்களை பார்வையிடுவதற்கும் இந்த மூன்று இடங்களுக்கு ஆன்மீகம் பயணம் செய்வதற்கு தீனுல் இஸ்லாம் மார்க்கம் வலியுறுத்துகிறது மற்றும் கட்டாய கடமையாக்கியிருக்கின்றது. குறிப்பாக நினைவு சின்னங்களாக இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லாவிற்கும் காபத்துல்லாவில் ஹஜ் செய்வதற்கும் மதீனாவில் நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கின்ற அந்த இடத்திற்கும் ஒரு இபாதத் வணக்கத்தின் நோக்கமாக பயணம் மேற்கொள்வது எல்லா முஃமின்களும் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த சின்னங்களை பார்த்தாலே சில சின்னங்கள் இருக்கின்றது, சில அடையாளங்கள், சில அல்லாஹ்வுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடியது காபத்துல்லா. இந்த காபத்துல்லாவை பார்த்தாலே ஒரே ஒரு சின்ன அமலை வைத்து லட்ச ஒரு லட்சம் நன்மைகள் அல்லாஹ் தஆலா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு தருகின்றான். அதே போல் மஸ்ஜித் அக்ஸாவில் ஐம்பதாயிரம் நன்மை, மஸ்ஜித் நபவியில் இருபத்தஞ்சாயிரம் நன்மை. இந்த மூன்றை தவிர இந்த புராதன நினைவு சின்னம் இந்த மூன்றுகளை மூன்றை தவிர வேறு எந்த இடத்திற்கும் ஆன்மீகம் அதிக நன்மை எதிர்பார்த்து பயணம் செய்வது பயணம் செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. காபத்துல்லா தவிர வேறு இடத்துக்கு அதிக நன்மை அங்கே போனால் கிடைக்கும்னு சொல்லி யாரும் நினச்சிட்டு போகக்கூடாது. போகிறது மார்க்கத்தில் இடமே இல்லை. காபத்துல்லா எதற்காக மிகச்சிறந்த ஒரு இடமாக இருக்கின்றது, ஒரு சிறந்த தலமாக இருக்கின்றது என்று சொன்னால், காபத்துல்லா நேற்று இன்று புனிதம் அல்ல. காபத்துல்லா என்பது மனிதனை படைப்பதற்கு முன்பு அல்லாஹு தஆலா ஒரு புனித பூமியாக, புனித இட புனித தலமாக ஆக்கியிருக்கின்றான். காபத்துல்லா வந்த வரலாறு எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா மனிதர்களை மனிதர்களை தவிர மலக்குமார்களையும் ஷை ஜின்னுகளையும் அல்லாஹ் தஆலா படைத்தான். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு, இந்த ஆட்சி இந்த உலகத்தை நடத்துவதற்காக மனித குலத்தை அல்லாஹ் தஆலா படைக்க நாடினான். அந்த நேரத்தில் ஒரு ஆலோசனையில் அல்லாஹ் தஆலா ஈடுபடுறான். கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அல்லாஹ் நான் ஒரு ஹலீஃபானா பிரதி பிரதி பிரதித்துவத்தை மனிதனை இந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு படை படைக்கலான்னு சொல்லி, அதற்கு மலக்குமார்கள் எல்லாம் என்ன செய்தாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மலக்குமார்லாம் என்ன சொன்னாங்க, காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா வயஸ்ஃபிகு திமா என்னாங்க. ஒரே வார்த்தை. அவர்கள் இரத்த ஆறடி அவர்கள் குழப்பங்கள் ஏற்படுத்துவார்கள் இந்த மண்ணில். மலக்குமார்கள் சொல்வதற்கு காரணம் என்னது என்ன சொன்னால், ஜின்கள் செய்த குழப்பத்தின் காரணத்தினால் மலக்குமார்கள் என்ன செய்தாங்க, பயந்து விட்டார்கள். அதற்காக இவர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, உங்களை விட நான் அதிகமாக அறிந்தவனாக இருக்கின்றேன், எனக்கு தெரியும் எப்போ படைக்கணும் யாரை படைக்கணும்னு சொல்லி. மலக்குமார்கள் உணர்ந்தார்கள். இந்த கேள்வியின் மூலியமாக அல்லாஹ் தஆலா அதிருப்தி அடைந்திருக்கின்றான். அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைத்தார்கள். அல்லாஹ் சொன்னான், முதல் வானத்தில் ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூர் என்ற இல்லத்தை அல்லாஹ் எழுப்ப சொன்னான் அரசுக்கு. அது எந்த என்னைக்கு எழுப்புனாலோ அன்னைக்கிலேருந்து இன்னும் இன்று வரை அதில் வந்து ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் உள்ளே போய் தவாப் செய்கின்றார்கள். ஆனால் திரும்பி வருவதில்லை. அப்போ எத்தனை லட்சம் கோடி மலக்குமார்கள் இது வரைக்கும் அது உள்ளே போய் தவாப் செய்து இருப்பாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா பைத்துல் இஸ்ஸா என்ற முதல் வானத்தில் ஒரு இல்லத்தை அமைக்க சொன்னால் அங்கே அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை பூமியில் எழுப்ப சொன்னான் மலக்குமார்களை.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை உடைய அடையாளத்தை நான் நிர்ணயிச்சுட்டு அந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு மலக்குமார்கள் ஒரு கட்டத்தில் காபத்துல்லாவை கட்டிய பிறகு அதில் தவாஃப் செய்து தவாஃப் செய்த தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் படைத்து இந்த மண்ணில் இறக்கினான். குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருங்கிணைந்த இந்தியாவின் பகுதியில் உள்ள இறங்கினார்கள் என்று ஒரு வரலாறு வரலாறு குறி வரலாற்று குறிப்பும் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில் இறங்கினாலும் அவர் செய்த தவறுக்கு எத்தனையோ வருடம் வருட கணக்கில் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிப்பதற்காக தவாஃப் செய் தவாஃப் செய்து நீ பாவ மன்னிப்பு கேளுன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவாஃப் செய்தார்கள், பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை எழுப்ப சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் எதை கட்டணும் எனக்கு தெரியாது அப்படின்னு மலக்குமார்கள் காண்பித்து கொடுத்தார்கள் காபத்துல்லாவோட அளவை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்காக தோண்டினார்கள். அப்போதே அவர் தடயம் பெற்றார்கள். இங்கே காபத்துல்லா ஏற்கனவே இருந்த இடத்தை அடையாளத்தை ஒரு கட்டத்தில் கா மலக்குமார்களும் அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தவாஃப் செய்கிறாங்க. எங்கே? காபத்துல்லால. மலக்குமார்கள் இந்த தவாஃப் செய்ய சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ற கலிமா ஓதுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா ஹவ்லா வலா குவத்தா இல்லா பில்லா என்ற இதை சேர்த்துக் கொள்ளுங்க என்று சொன்னார்கள். இது க மலக்குமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஓதிய கலிமா தவாஃபில் இது இந்த கலிமா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஜிக்கிராக இருக்கின்றது. எல்லா ஹாஜிகளும் எல்லா உம்ரா செய்வர்களும் இந்த கலிமாவை கண்டிப்பாக ஓதி ஆகணும், ஓதுவாங்க எல்லாருமே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான இடத்தை பார்வையிடுறதுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாருமே வந்து பார்வையிட முடியாது, எல்லாரும் பார்வையிடணும்னு அவசியம் இல்லை. ஹஜ் என்பது இஸ்லாத்துடைய கடமைகளில் கடைசியில் சொல்லப்பட்டாலும் அது விரைவாக செய்ய வேண்டும், வசதி வாய்ப்பு வந்தால். ஹஜ்ன்றது இன்றைக்கு நேற்று அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து ஹஜ்ஜி கடமை, ஹஜ் இருக்கின்றது. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தான் அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ்ஜை அறிமுகம் செய்தினான். ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான ஒரு பரல் எது என்று சொன்னால் அல் ஹஜ் வல் அரஃபா. ஹஜ் என்பது அரஃபா தான், அரஃபாவுடைய மைதானம் தான். அரஃபாவுடைய மைதானம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா ஒளிகளை படைத்தான். எல்லா நபிமார்களுடைய ஒளியை வைத்து நபிமார்களை அனைவரிடம் ஒய்தக்தனா மினன் நபியின் ஒப்பந்தத்தை வாங்கினான். அந்த ஒப்பந்தம் எங்கே நடந்தது என்று சொன்னால் பிமானா என்று சொல்லப்படும். அந்த ஒப்பந்தம் அரஃபா மைதானத்தில் நடைபெற்றது என்று சில உலமாக்கள் கூறுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்துடைய துவக்கமே அரஃபாவில் தான் துவங்குகின்றான். அரஃபா என்பது ஒரு மினி மஹ்ஷர் தான். எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சமயத்து மக்களும் எல்லா மொழிகளும் ஒரே இடத்தில் சேரக்கூடிய இடம் இந்த அரஃபா தான். எல்லா மனிதருடைய முகங்களும் ஒரே இடத்துல சேரக்கூடிய இடம் அரஃபா தான். நாளைக்கு மாஸ்டர் மைதானத்தில் எல்லா இனம் இனம் மொழி எல்லாமே ஒன்றா சேரும்ல, அதே போல் அரஃபால எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, அல்லாஹ் தாலா ஹஜ்ஜில் காபத்துல்லா ஏன் மக் இப்போ இந்த மூன்று இடங்கள்ல மிகச்சிறந்த இடம், சிறப்பு வாய்ந்த இடம் எது என்று சொன்னால், சில உலமாக்கள் சொல்றாங்க, பெரும்பாலான உலமாக்கள் காபத்துல்லா, ஏன்னா அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே இருக்குது. அங்கே சின்ன ஒரு ஒரே ஒரு சிம்பிளான ஒரு செயலுக்கு அல்லாஹ் தாலா ப லட்ச நன்மை தர்றான். இதனால எல்லா இடங்களை விட சொல்லப்போனால் மதீனாவை விட இது சிறந்த இடமாக காபத்துல்லா இருக்கின்றது. ஏன்னா அரசு அதுக்கு கீழே தான் இருக்குது. ஏன்னா மக்காம இப்ராஹிம் இருக்கின்றது, ஷைத்தானுக்கு கல் எரியக்கூடிய இடம் இருக்கின்றது. அதே போல் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி தியாகம் செய்த இடம் இருக்கின்றது. ஹாஜரா அம்மையாரின் தியாகத்தின் தியாகம் செய்த நினைவு சின்னங்கள்லாம் காபத்துல்லால் இருக்கின்றது. அதனால்தான் உலகத்தில் காபத்துல்லா தான் மிகச்சிறந்த இடமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என் மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மக்காவை விட மதீனா தான் சிறந்தது. மக்காவை விட ஏன்று சொன்னால் மதீனால ஒரு இடம் இருக்கிறது, அது ரவுசத்துல் ஜன்னா என்று சொல்லப்படும் சுன்னத்துடைய சொர்க்கத்துடைய ஒரு துண்டு. பைத்தி ஓ மிம்பரி ரவுசத்தும் ரியாதுல் ஜினான். ஹதீஸ்ல வருது, என்னுடைய கபர், என்னுடைய வீடு வீட்டுக்கும் என்னுடைய மிம்பர் படிக்கும் மத்தியில் உள்ள சொர்க்கத்தில் ஒரு சொர்க்கத்தின் ஒரு துண்டாக இருக்கிறது. இந்த உலகத்தில் சொர்க்கத்துடைய துண்டு எந்த இடத்துக்கும் சொல்லப்படவில்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கிற இடத்திற்கு சொல்ல சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரம் அனைத்துமே மக்காவில் தான் வெளிப்படுகின்றது. மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்து அமைதி இது வெளிப்படுகின்றது. ஆகையால அல்லாஹ் தஆலா நாம் காபத்துல்லா பற்றி பேசணும், பேசிகிட்டே இருக்கலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பிறகு அதில் நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதை எழுப்புனாங்க. நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஆறு மாதம் தண்ணி இருந்தது, எல்லாமே அடையாளம் இல்லாத போயிடுச்சு. அதுக்கு பிறகு குறைஷிகள் எழுப்புனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டு வாசலில் வச்சு எழுப்புனாங்க. அதுக்கு பிறகு குறைஷிகள் ஒரு வாயில வைத்தார்கள். என்று சொன்னால் கொஞ்சம் உயரத்தில் கட்டினாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லா. என்று சொன்னால் வரக்கூடிய சந்தாதிகள் கூட்ட நெரிசலாக இருக்கலாம், அதை கண்ணி குறைவாக கண்ணிய குறைவாக அதை பார்த்து விடக்கூடாது, கண்ணியமான இடம் என்று காட்டுவதற்காக காபத்துல்லாவை கொஞ்சம் தூக்கி தான் கட்டினாங்க. ஹத்தீம் அல்லாஹ் தஆலா ஒரு நினைவு சின்னமாக வைத்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருது, நான் என்னுடைய தந்தை கட்டியது போல் நானும் கட்ட ஆசைப்படுகின்றேன் காபத்துல்லாவை. ஆனால் புதுசாக இஸ்லாத்துக்கு வர்றவங்க குழம்பி விடுவார்கள், நான் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதற்காக நான் பழைய இதை நான் என்ன செய்கிறேன், வைத்திருக்கின்றேன். ஆகையால காபத்துல்லா உலகத்தில் சிறந்த இடங்கள் மிகச் சிறந்த இடமாக இருக்கின்றது. காபத்துல்லாவில் துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு இடமாக இருக்கின்றது. பாதுகாக்கப்பட்ட இடமாக காபத்துல்லா இருக்கின்றது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபை கொடுக்கணும். கேட்டதை போல் அல்லாஹ் தஆலா அமல் செய்வதற்கு இந்த என்னுடைய காணொலியை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ், உம்ரா மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.